பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவில் முந்தைய ஆண்டுகளுக்கு முன்பு வடமாநிலத்தை சேர்ந்த லிங்கம நாயக்கர் என்பவர் தன்னுடைய சகோதரர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக சொந்த ஊரை விட்டு புறப்பட்டு பாண்டிய நாடு செல்ல நினைத்து பயணத்தை தொடங்கினார். தொடர்ந்து நடைப்பயணமாக பல மைல்களை கடந்து வந்தால் வழியில் பச்சை பசுமையான காடுகள், மலை சூழ்ந்த வனப்பகுதிகளை பார்த்ததும் லிங்கம நாயக்கர் மனதில் சிறு தடுமாற்றம் ஏற்பட்டது. இனி தென் திசையை நோக்கி செல்ல வேண்டாம் என்று அவருடைய மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. இதனால் லிங்கம நாயக்கர் அந்த காட்டுப்பகுதியிலேயே தங்கினார். தனது அறிவு திறமையால் அந்த காட்டுப்பகுதியை ஒரு குட்டி நாடாக மாற்றினார். பின்னர் கோட்டை கொத்தளங்களை அமைத்தார். மானாவாரி பயிர்களை விளைவித்தார். விளைந்த தானியங்களை ஏழை எளிய மக்களுக்கு வாரி வழங்கினார். தான் வாழும் பகுதிக்கு இரசை என்று பெயரிட்டார். இது பற்றி தகவல் அறிந்த திருமலை நாயக்கர் லிங்கம நாயக்கரை அழைத்து விவரங்களை கேட்டறிந்தார். பின்னர் இரசை நகரின் சிற்றரசராக லிங்கம நாயக்கர் நியமனம் செய்யப்பட்டார். இதையடுத்து சிவந்தி அம்மனை வழிபட்டு வந்தனர். இரசை நகர்ப்பகுதியை லிங்கம நாயக்கர் நீதியுடனும் நேர்மையுடனும் சிறப்பான முறையில் ஆட்சி செய்து வந்தார். அப்போது அரண்மனையின் தேவைக்கு அங்குள்ள பண்ணையில் இருந்த பசும்பால் போதவில்லை. இதனால் பக்கத்து ஊரிலிருந்து பால் கொண்டு வர ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன்படி தினமும் ஒரு பணியாளர் பால் கறந்து குடத்தில் கொண்டு வந்தபோது ஒருநாள் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தது. அப்போது அந்த பணியாளர் பால் குடத்தை கீழே வைத்துவிட்டு நிழலுக்காக மரத்தடியில் ஒதுங்கி களைப்பு தீர படுத்து தூங்கினார். திடீரென காலில் கட்டெரும்பு கடித்ததும் கண் விழித்த அவர் பால் குடத்தை பார்த்தார். ஆனால் அதில் பால் இல்லாமல் வெற்றுக்குடமாக இருந்தது. இதேபோல பல நாட்கள் அந்த மரத்தடி அருகே வரும்போது பால் மாயமாகி வந்தது. இதனால் அரண்மனையில் பசும்பாலுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டது. இதுகுறித்து மன்னரின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. உடனே பணியாளரை கூப்பிட்டு மன்னர் விசாரித்த போது, அரசே, நீங்களே ஒருமுறை நேரில் வந்து சோதனை செய்துவிட்டு பின்னர் என்னை தண்டியுங்கள் என்று பரிவாக கெஞ்சினார்.
பணியாளரின் அந்த கோரிக்கையை பரிசீலித்த மன்னர் மீண்டும் அவரிடமே பால் நிரம்பிய குடத்தை கொடுத்து அதே மரத்தடியில் வைக்க உத்தரவிட்டார். இந்த சம்பவத்தை மன்னர், அரண்மனை பணியாளர்கள் மற்றும் சிப்பாய்கள் ஒரு மறைவான இடத்தில் நின்று பார்த்தனர். சிறிது நேரம் கழித்து மன்னரும் மற்றவர்களும் போய் அந்த பால் குடத்தை கவனித்தனர். அப்போது அனைவரும் வியப்படையும் வகையில் பால் குடம் வெற்றுக்குடமாக காட்சியளித்தது. இதனால் அனைவரும் திகைத்தனர். உடனே அந்த இடத்தை தோண்டி பார்க்க லிங்கமநாயக்கர் உத்தரவிட்டார். அதன்படி அந்த பகுதியை பணியாளர்கள் தோண்டும் போது திடீரென ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. வானில் கருடன்கள் வட்டமிட்டன. கடப்பாறையால் ஓங்கி குத்திய போது பூமிக்கு அடியிலிருந்து ரத்தம் பீறிட்டு கண்ணிமைக்கும் நேரத்தில் மறைந்தது. தொடர்ந்து மண்ணை அகழ்ந்து பார்த்தபோது கையில் உடுக்கை சூலாயுதத்துடன் அமர்ந்த நிலையில் அம்மன் சிலை இருந்ததைக் கண்டு லிங்கமநாயக்கர் ஆச்சரியமடைந்தார். அம்மனின் தோளில் கடப்பாறை பட்டதால் ரத்தம் வந்த அதிசயம் நிகழ்ந்ததும் தெரிய வந்தது. சிறிது நேரத்தில் ரத்தம் வருவது நிற்கவே அதே இடத்தில் அம்மன் சிலைக்கு மஞ்சள் நீராட்டி பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அப்போது மேகம் திரண்டு பலத்த மழை பெய்தது. இதனால் மாரியம்மன் என்று அழைக்கப்பட்டு மன்னரும் மக்களும் வணங்கத் தொடங்கினார்கள். சிற்றரசன் லிங்கமநாயக்கர் மதுரையை ஆட்சி செய்யும் மீனாட்சி அம்மனின் அம்சமான மாரியம்மனுக்கு கும்பம் இல்லாமல் விமான அமைப்பில் கோவில் கட்டினார். ரத்தம் பீரிட்ட அம்மன், ரத்தம் காட்டிய அம்மன் என்று அழைக்கப்பட்டு அதே இடத்தில் சிறிய கோவில் அமைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டு வந்த நிலையில் நாளடைவில் மருவி நத்தம் மாரியம்மன் என்று அழைக்கப்பட்டது.
அம்மன் வந்து நத்தம் மாரியம்மன் வந்து திண்டுக்கல் மாவட்டம் நத்தந்தாளில் இருக்குது. சுமார் 1000 ஆண்டு பழமையான ஒரு சிலை உள்ள இருக்க மூலவர் சிலை. அம்மா வந்து 8 கைகளோட இந்தியாவிலே மயில் வாகனத்தில் இருக்குது நம்ம நத்தம் மாரியம்மன் மட்டும்தான். கழுத்தில் முண்டமாலையிலோட மயிலில் இருக்க ரொம்ப விசேஷம். இங்கே வந்து இந்த மாசி திருவிழா நம்ம சிறப்பாக நடக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம கருந்தமலையிலேருந்து நாங்கள் தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணி விரதம் இருந்து காப்பு கட்டுவோம். இந்த கோயிலில் வந்து குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு வந்து மூலிகை மருந்து பாரம்பரியம் நாங்கள் பரம்பரையாக கொடுத்துட்டு வரோம், பல தலைமுறையாக கொடுத்துட்டு வரோம். இங்கே அம்பாளுக்கு வந்து நம்ம திருமஞ்சனம் பண்ணுறது வந்து 18 வகையான மூலிகையில் திருமஞ்சனம் பண்ணி அதை அம்பாளுக்கு வந்து நான் அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தெல்லாம் அதோடு சேர்த்து கருந்தமலை தீர்த்தம் சேர்த்து வர்ற பக்தர்களுக்கு நாங்கள் வந்து அம்மை நோய்களுக்கு கொடுக்குறதுக்கு, குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுனால அம்மா மேலே எடுத்து அபிஷேகம் பண்ணி கொடுக்கறதுனால அது ரொம்ப விசேஷமாக தீராத வியாதியெல்லாம் தீர்க்குது. பக்தர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அம்மா நடத்தி கொடுக்குறாங்க.
பார்த்தீங்கன்னா நேர்த்திக்கடனாக வந்து அங்க பிரதர்சனம் பண்ணுறது, கரும்பு தொட்டி எடுக்கிறது இதெல்லாம் பண்ணுறாங்க. அதனால பூக்குழி வந்து மிக சிறப்பானது. 14 அடி நீளமும் 10 அடி அகலமும் சுமார் 7 அடி ஆழமும் உள்ள பூக்குழியில் வந்து நெருப்பு வார்த்து கிட்டத்தட்ட ஒரு 30,000 பேர் பூக்குழி இறங்குவாங்க. அக்னி சட்டி கிட்டத்தட்ட ஒரு 15,000 பேர் இறங்குவாங்க. வேறு அதோட சிறப்பு வந்து கழுகுமரம் ஏறுறது வந்து கழுகுமரம் ஏறி முடிச்சதையும் பூக்குழி இறங்குவோம் நாங்கள். அடுத்து அம்பாள் வந்து வெள்ளிக்கிழமை மீனாட்சி அலங்காரத்துலையும், செவ்வாய்க்கிழமை வந்து காளி அலங்காரத்துலையும் இருப்பாங்க. அடுத்து இரண்டாவது வெள்ளிக்கிழமை வந்து சரஸ்வதி அலங்காரத்துலையும், ஞாயிற்றுக்கிழமை வந்து நாங்கள் பூக்குழி வெட்டி, திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை திங்கக்கிழமை இரவு வந்து அம்பாளுக்கு மஞ்சள் பவுடர் சாத்துவோம். செவ்வாய்க்கிழமை காலையில் வந்து அதிகாலையில் வந்து ஃபஸ்ட்டு வந்து கழுகுமரம் வந்து காந்தி நகர் பொதுமக்களை வந்து கழுகுமரம் ஸ்தாபிதம் பண்ணிவிட்டு நம்ம பூ பற்ற வைக்கிற நிகழ்ச்சி நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 11 மணிக்கு வந்து கழுகுமரம் காமராஜர் நகர் பொதுமக்களால் வந்து கழுகுமரம் ஏறுவாங்க. ஏறி முடித்து நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணிக்கு பூக்குழி ஆரம்பிக்கிறது. நைட்டு 10 மணி வரைக்கும் பூக்குழி இருக்கும். மறுநாள் பார்த்திங்கன்னா புதன்கிழமை வந்து அம்பாள் வந்து மஞ்சள் நீராடி இங்கேருந்து வந்து அம்மங்குளம் வரைக்கும் போவாங்க. போய் அன்று இரவு வந்து பூ பல்லாக்கில் வந்து நகர்வலம் வருவாங்க. வேண்டிய வரம் ஏன்னா பக்தர்கள் வந்து மனமுருகி கேட்குற வரத்தை அப்புறம் அம்மா கொடுக்குறது. 1000 ஆண்டு பழமையான அம்மா. அதனால் எல்லா பக்தர்களுக்கும் வரம் கொடுக்குறதுனால எல்லா பக்தர்களும் அம்மாட்ட வேண்டி விரும்பி வராங்க.
பக்தர்கள் நினைத்ததை நிறைவேற்றுவதுடன் நித்தம் அருள் தரும் நத்தம் மாரியம்மனுக்கு பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் உள்ளனர். அம்மனை போற்றும்படியாக மிகச் சிறப்பாக நடைபெறும் மாசி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பூக்குழி இறங்குதல் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பது வழக்கம். நோய்களை தீர்க்கும் அபிஷேக தீர்த்தம் நத்தம் மாரியம்மன் கோவில் வெளிப்பிரகாரம் வரை கருங்கற்களால் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் 22 கல் தூண்கள் நிலைநிறுத்தப்பட்டு மேல் தளம் பட்டிய கற்களால் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் கோபுரத்திலும் பிரகாரத்தை சுற்றிலும் கலைநயம் மிகுந்த சிலைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இவை பக்தர்களை மிகவும் கவரும் வகையில் உள்ளன. அபிஷேக மூலிகை தீர்த்தம் நத்தம் மாரியம்மனின் அருளால் பலருடைய துன்பங்களையும் போக்கி வருகிறது. அத்துடன் அம்மை தாக்குதலுக்கு உள்ளானவர்களுக்கு மாரியம்மனின் அபிஷேக மூலிகை தீர்த்தத்தை அளித்தால் 3 நாளில் குணமாகும் என்பது ஐதீகம். இதுபோல் மேலும் பல நோய்களை போக்கும் தீர்த்தமாகவும் மாரியம்மன் கோவில் அபிஷேக மூலிகை தீர்த்தம் விளங்குகிறது. பக்தர்களின் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பது, திருமணமாகாதவர்களுக்கு அம்மனை வணங்கினால் திருமணம் நடைபெறும். இந்த வேண்டுதலை நிறைவேற்றும் அம்மன் தென் தமிழகத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற கோவில்களில் நத்தம் மாரியம்மன் கோவிலும் ஒன்றாகும்.
இந்த கோவிலில் திருவிழாக்களில் மாசி பெருந்திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படும். திருவிழா காலத்தில் பக்தர்கள் காப்பு கட்டுதல், 15 நாட்கள் விரதம் இருத்தல், அக்னி சட்டி எடுத்தல், கரும்பு தொட்டில் கட்டுதல், அங்க பிரதட்சணம் செய்தல், மாவிளக்கு பொங்கல் வைத்தல் உள்ளிட்ட பல்வேறு நேர்த்திக்கடன்கள் அம்மனுக்கு செலுத்தப்பட்டு வரும். இத்திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக கருதப்படும் பூக்குழி இறங்குவதற்கு முன்பாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் சார்பாக வழுக்கும் தன்மை கொண்ட 100 அடிக்கும் குறையாத கழுமரம் ஊன்றப்படும். அவ்வாறு ஊன்றப்படும் வழுக்கும் தன்மை கொண்ட கழுமரத்தில் இதே ஊரில் வசிக்கும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த நபர்கள் மட்டுமே அம்மரத்தில் ஏற அனுமதிக்கப்படுவது காலம் காலமாக தொன்று தொட்டு வரும் மரபாகும். அவ்வாறு அக்குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த நபர்கள் கழுமரத்தின் உச்சியில் உள்ள வேப்பிலை மற்றும் சந்தனம் உள்ளிட்ட பூஜை பொருட்களின் முடிச்சை தொட்ட பின்னரே பல்லாயிரக்கணக்கான மக்கள் காத்திருக்கும் பூக்குழி நிகழ்வானது நடைபெறுவது வழக்கம். அதன் பின்னர் காத்திருந்த பக்தர்கள் நீண்ட நெடும் நேரமாக மாரியம்மன் கோவில் பூசாரி முதல் நபராக பூக்குழியில் இறங்கி பக்தர்களின் வேண்டுதலை நிறைவேற்ற அடித்தளமிடுவார். அதன்பின் ஒவ்வொருவராக பூக்குழியில் இறங்கி தங்களின் வேண்டுதலை நிறைவேற்றி வருவார்கள். பூக்குழி இறங்கிய மறுநாள் அம்மன் சர்வ அலங்காரத்தில் பூப்பல்லக்கில் பவனி வந்து வேண்டுவோருக்கு